ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம sendumalli சாகுபடியோட மொத்த வருமானம் எவ்வளோ வந்துச்சு, அதுக்கப்புறமா அந்த வருமானத்துலேருந்து நமக்கு மொத்தமாக லாபம் எவ்வளோ நின்றுச்சு. நான் பார்த்தீங்கன்னா 20 சென்ட் வந்து sendumalli செடி போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பூ வந்து இந்த பூ வந்து 3 மாதத்துக்கு தொடர்ந்து பூ பறிக்கலாம், 2 மாதத்துக்கு ஃபுல்லாக தொடர்ந்து பூ பறிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டெய்லியும் பூ பறிக்க முடியுமா அப்படின்றதாகட்டும், அதுக்கப்புறமா நோய் மேலாண்மை எந்த அளவுக்கு இருக்கும், அதாவது மருந்து பூச்சி தொல்லை எந்த அளவுக்கு இருக்கும் இருக்காது அப்படின்றதாகட்டும், எனக்கு எவ்வளோ மொத்தமாக லாபம் கிடச்சிது அப்படின்றதாகட்டும், அதுக்கப்புறமா நான் எந்த மார்க்கெட்டில் போட்டேன், நான் எப்போ சீசனில் போட்டதுனால தான் எனக்கு இந்த லாபம் கூட நின்றுச்சு, இல்லைனா எதுவும் வந்திருக்காது. ஸோ இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோவை இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதையும் மீறி நான் எதனா 1 2 விட்டுருந்தேன் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பூ எவ்வளோ நாள் தொடர்ந்து பறிக்க முடியும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த பூ வந்து 30 நாள் பறிக்க முடிஞ்சது, அதுக்கு மேலே என்னால் பறிக்க முடியல. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது பூ பூக்க ஆரம்பிச்சு அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பூன்னு சொல்லுவாங்க. நல்லா பூ வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த பெருசு பெருசாக இருக்க பூவை வந்து நீங்கள் மார்க்கெட் எடுத்துகிட்டு போய் வச்சோடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா டைம் ஆக ஆக ஒரு 15 நாள் 20 நாள் ஆகும்போது பூவோட சைஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். லாஸ்ட்டாக ஒரு 30வது நாள் 35வது நாள் வந்துருச்சு அப்படின்னா பூவோட சைஸ் வந்து ரொம்பவே கம்மியாயிரும். அந்த டைம்லேயும் நம்ம பூ வாங்குவாங்கன்னா வாங்க மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்க வந்து பெரிய சைஸ் பூ எடுத்துகிட்டு வரும்போது அந்த பூவை தான் முதல்ல வாங்குவாங்க. ஸோ அந்த பூவை வாங்கிட்டு அதுக்கு போக ஆர்டர் அதிகமாக இருந்துச்சுன்னா வேணால் நம்ம பூவை வாங்குவாங்களே தவிர்த்து நம்ம பூவை வாங்க மாட்டாங்க. அதாவது அந்த 30 நாளைக்கு மேலே சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோஸ்லாம் ஒரு சில இடத்துல பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க, இந்த பூ வந்து 45 நாளைக்கு பறிக்கலாம், 50 நாளைக்கு பறிக்கலாம், 60 நாள் பறிக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு 60 நாள்லாம் இந்த பூ பறிக்க முடியாது. நல்லா பராமரித்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 45 நாள் அதிகபட்சம் பறிக்க முடியும். அது கூட பார்த்தீங்கன்னா அந்த 45வது நாள் பார்த்தீங்கன்னா பூ வந்து ரொம்ப சின்ன சின்னதாகிடும். அந்த சின்ன சின்னதான பூவை விலை கம்மியாக தான் எடுப்பாங்க. அப்படி எடுத்தாலுமே விலை கம்மியாக தான் எடுப்பாங்க. பெரிய சைஸ் பூ வந்து 40 ரூபா போகுது அப்படின்னா இதை வந்து ஒரு 20 ரூபா 25 ரூபாய் கேட்பாங்க அதிகபட்சம், அவ்வளோதான். ஆனால் வீடியோ போடும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இந்த பூ வந்து 60 நாள் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி 60 நாள்லாம் பறிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு யாரும் பறிக்கல, 45 நாள் பறிச்சிருக்காங்க. நீ எனக்கு கூட எடுத்துகிட்டு வந்து போட்டவங்களும் ஒரு சிலர் சொன்னாங்க 45 நாள் பறிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 45 நாள் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 45 நாள் பறிக்க முடியும் இந்த பூவை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூவோட சைஸும் சின்னதாகிடும். அதை வந்து யாருமே வீடியோவில் சொல்கிறது கிடையாது. பூ வந்து கடைசி நாள்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப சைஸ் சின்னதாகிடும், பொடிசுன்னு சொல்லுவாங்க. அந்த பொடிசு எடுத்துகிட்டு போய் வைக்கும்போது யாருமே வாங்க மாட்டாங்க பெருசாக. ஏன்னா ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால யாருமே வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த பூ எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பெரிய பூவோட விலையோட கம்பேரும் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த டைமில் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் லாஸ் தான் ஆகுமே தவிர்த்து அந்த பூ விற்ற விலைக்கு இந்த பூ விற்காது, இதுதான் உண்மை. செகண்டு பார்த்தீங்கன்னா நோய். எனக்கு பெருசாக நோயின்னு எதுவும் வரல. மழை டைம் அப்படின்றதுனால எனக்கு பெருசாக எந்த நோயும் வரல. அந்த வைரஸ் மாதிரி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்குச்சு. அது வந்து அதுவாகவே அப்புறம் சரியாயிடுச்சு. நான் பெருசாக மருந்தெல்லாம் எதுவுமே அடிக்கல. வாங்கிட்டு வந்து வச்சேன், ஆனால் அடிக்கல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடைசி டைமில் அந்த 30வது நாள் டைமில் வந்து புள்ளி வந்துருச்சு. எனக்கு மட்டும் இல்லை, எடுத்துகிட்டு வந்தவங்க நிறைய பேருக்கு வந்து புள்ளி வந்துருச்சு. என் கூட எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாருக்குமே வந்து பூவில் வந்து டாட் டாட்டாக ப்ரௌன் கலரில் விழுந்துரும். அது வந்துச்சு அப்படின்னா யாருமே பூ வாங்க மாட்டாங்க. அது மாதிரி ஒரு செடிக்கு வந்துச்சுனாலும் அது மொத்தமாக பரவிடும். ஸோ அதனால் வந்து எனக்கு அவ்வளோதான் வந்துச்சு, 30 நாள் தான் வந்துச்சு. எனக்கு இந்த புள்ளி வீழ்ந்ததுனால அந்த 30 நாளோட நான் முடிச்சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு 5 நாள் கூட நான் பிரித்து விற்றுருக்க முடியும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு மொத்தமான லாபம் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா 17,040 ரூபா வந்துச்சு. அதில் இந்த தரவு இருக்கும் இல்லையா, கமிஷன்னு சொல்லுவாங்க, அது போக 15,340 ரூபா வந்துருக்கு. நான் அந்த ஃபோட்டோவையும் இந்த வீடியோவோட ஆட் பண்ணுறேன், பாருங்கள். எனக்கு வந்து சீசன் டைமில் போட்டதுனால தான் இந்த அளவுக்கு அது கிடச்சிது. ஓகே, 20 சென்ட் அப்படின்னும் போது இதுதான் கிடைக்கும். ஏன்னா 20 சென்ட்டுக்கான லாபம் தான் இது. ஸோ நீங்களும் சீசன் பார்த்து போடுங்க. அதே மாதிரி எடுத்தோடனே 50 சென்ட்டு ஒரு ஏக்கரெல்லாம் போடாதீங்க, ஒரு 30 சென்ட்டு போடுங்க. அதில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லாபமாக நஷ்டமான்றதை பார்த்துட்டுனா அடுத்த வருஷம் அடுத்த சீசன் ஆயுத பூஜை அந்த மாதிரி வரும்போது நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எத்தனை பேர் பறிக்க முடியும் இந்த பூவை வந்து? இப்போ வந்து ஒரு 30 சென்ட்டு போடுறோம் அப்படின்னா அதிகபட்சம் 3 பேர், அப்படி இல்லைன்னா நல்லா பறிக்கக்கூடியவங்களா இருந்தால் 2 பேரே போதும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பறிக்க முடியும் அப்படின்ற கேள்வியும் இருக்குது. 2 நாளைக்கு ஒரு தடவை பறிக்கலாம் ஃபுல்லாக. அதாவது நீங்கள் 30 சென்ட்டையும் இன்றைக்கே பிரிச்சிட்டிங்க அப்படின்னா, 30 சென்ட்டையும் 2 பேர் சேர்ந்து இன்றைக்கே பிரிச்சிட்டிங்க அப்படின்னா 2 நாள் விட்டு 3வது நாள் தான் நீங்கள் போயிட்டு பறிக்க முடியும். மதியம் பறித்து, அதாவது மதியம் ஒரு 3 மணிக்கு பறித்து வைக்கிறீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போய் பறிச்சதுக்கப்புறம் கும்பலாக ஒரு ஓரமாக கீழே வந்து துணியை போட்டு கொட்டி கொட்டி ஒரு ஓரமாக காற்று போகாத மாதிரி மேலேயும் துணி போட்டு மூடி வச்சிடணும். ஈர துணி போடணும்னு அவசியம் இல்லை, சாதா துணி போட்டாலே போதும். கீழேயும் சாதா துணி போட்டு பூவை கொட்டிட்டு அதுக்கு மேலே சாதா துணி போட்டு மூடி வச்சுட்டா போதும். மறுபடியும் காலைல எழுந்திரிச்சு ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சு பூ எல்லாத்தையும் மூட்டையில் போச்சு எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் கொடுத்துட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. மழை பெஞ்சிருச்சு, நீங்கள் பெருக்கிற அன்னைக்கு மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னு சொல்கிற கேளுங்க. பூவை பறித்து கீழே ஒரு துணியை போட்டு அதுக்கு மேலே பூவை கொட்டிட்டு பரவலாக பரப்பி விட்டு ஃபேன் காற்று போட்டு ஃபேன் போட்டு விட்டுருணும். ஒரு 6 மணிக்கு ஃபேன் போடுறீங்க அப்படின்னா ஒரு 10-11 மணிக்கு 10 மணி வரைக்கும் ஒன்னாலே போதும். அப்புறம் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் நல்லா இன்னொரு தடவை பரட்டி பரட்டி விட்டீங்க அப்படின்னா அது நைட்டு போய் காஞ்சிரும். மழை பெஞ்ச அன்னைக்கு நீங்கள் வந்து போத்தி வைக்கக்கூடாது, ஈரம் வந்து அப்படியே கொத்துன்னு இருக்கும். நீங்கள் அடுத்த நாள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் பூ வந்து ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே வாங்க மாட்டாங்க. ஸோ காய வச்சு தான் எடுத்துகிட்டு போகணும். நைட்டு ஃபுல்லாகவும் ஃபேன் ஓடக்கூடாது. நைட்டு ஃபுல்லாக ஃபேன் ஓடுச்சுன்னா பூ வதங்கின மாதிரி ஆகிடும், அதையும் மார்க்கெட்டில் யாரும் வாங்க மாட்டாங்க. இது வந்து நான் பட்ட அனுபவம், அதனால் எனக்கு தெரிஞ்சதுனால நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன்.
பூவை பறிக்கிறதுக்கு வந்து 2 பேர்லேருந்து 3 பேர் 30 சென்ட் போடுறீங்க அப்படின்னா 3 பேர் அதிகபட்சம் போதும். ஆளுக்கு 10 10 சென்ட் வச்சா கூட 3 பேர் பறிச்சிட முடியும். அதுமாதிரி நல்லா கொஞ்சம் பெருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா 2 பேர் கூட பெருக்கலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் 3 பேர் இருந்தபோது கரெக்டாக பறிச்சிடலாம். நீங்கள் வந்து எடுத்த அதே மாதிரி களை வெட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 களையாச்சும் நீங்கள் வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த பூ வந்து லாபமா அப்படின்னு கேட்டால் லாபம் தான். 20 சென்ட்டு எனக்கு அது லாபமாக தான் தெரியுது. ஆனால் எல்லா டைமும் இது வந்து இதே விலை விற்குமானா விற்காது. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 ரூபா 5 ரூபாயும் விற்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விலை ஓரளவுக்கு நல்லா விற்றுட்டு இருந்துச்சு. நான் கடைசியாக கேள்விப்படும்போது 40 ரூபா 50 ரூபா போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து எப்போ விலை இருக்கும் இருக்காதுன்றதை சொல்லவே முடியாது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பூ போடணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பூ போட போகிறீங்க அப்படின்னா ஆயுத பூஜைக்கு ஒரு 45 நாள்லேருந்து 50 நாளைக்கு முன்னாடி, 50 நாள் கூட இல்லை, ஒரு 55 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்து செடியை வாங்கிட்டு வந்து நட்டுறணும். 55 ஒரு ஆயுத பூஜை இன்றைக்கி வருது அப்படின்னா அது முன்னாடி நாள் 55 நாள் முன்னாடி தள்ளி அன்றைக்கி நீங்கள் பூவை நட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் பெருக்கிறதுக்கு உங்களுக்கு ஆயுத பூஜை கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் ஆயுத பூஜைக்கே வேலை போகாது. ஏன்னா எல்லாருமே பூ அந்த டைமில் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த டைமில் விலையும் போகாது. ஸோ வந்து ரெண்டுத்தையுமே பார்த்துக்கணும். விலை போனாலும் பார்த்துக்கணும், போகலனாலும் பார்த்துக்கணும். அப்படி தைரியம் இருக்கவங்க மட்டும் ஒரு 30 சென்ட் பண்ணுறதுனா பண்ணுங்க தாராளமாக. நான் ஏன் வந்து 30 சென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு முதல்ல ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் 2 ஏக்கரா கூட பண்ணலாம். ஸோ அதனால தான் நான் 30 சென்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இப்போ நான் வந்து எனக்கு இது முதல் தடவை தான். இது வரைக்கும் யாரும் எங்கள் ஃபேமிலியில் இந்த மாதிரிலாம் பூலாம் போட்டதே கிடையாது. சரி நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 20 சென்ட் போட்டேன். ஓகே, ஓரளவுக்கு நஷ்டம் வராமல் தப்பிச்சாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு வெளியே வந்துட்டேன். ஆனால் வந்து இந்த 60 நாள்லாம் பெருக்கலாம், 45 நாள் 50 நாளைக்கு பெருக்க முடியுமா? 50 நாள்லாம் பெருக்க முடியாது, ஒரு 45 நாளைக்கு பெருக்கலாம் அதிகபட்சம். நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா பெருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்தது பார்த்தீங்கன்னா 30 நாள் 35 நாள் தான் வந்துச்சு. நான் கடையில் விசாரிக்கும் போது கூட கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அதிகபட்சம் 30 நாள்ப்பா, அதுக்கு மேலே பூ சின்னதாகிடும், யாரும் வாங்க மாட்டாங்க. இதுதான் யதார்த்தமான பேச்சு. நீங்கள் வேணால் மார்க்கெட்டில் இருக்கவங்க கிட்ட கூட விசாரிச்சுட்டு அப்புறமா உங்களை சுற்றி ஆல்ரெடி யார் போட்டிருக்காங்களோ, இந்த கேந்தியோ இந்த செண்டுமல்லியோ யார் போட்டிருக்காங்களோ அவங்கக்கிட்டே எத்தனை நாள் இந்த பூ பறிக்க முடியும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு நீங்கள் போடுங்க. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சு பறிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த பூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈவினிங்கே பறித்து வச்சிடலாம். ஸோ காலையில் எழுந்து பறிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதுதான் நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். எனக்கு வந்து விலை ஓரளவுக்கு நல்லா விற்றுச்சு, அதனால தான் இந்த லாபமே நின்றுச்சு. இல்லைன்னா இது கூட நின்று இருக்காது. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா நோய் வராமல் பார்த்துக்கணும். மற்றபடி வெயில் காலத்தில் போட்டிங்கன்னா நீங்கள் மருந்து அடித்தா தான் ஆகணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு மழை காலம் அப்படின்றதுனால எனக்கு பெருசாக நோயெல்லாம் எதுவுமே வரல. அதனால எனக்கு மருந்து செலவு மிச்சம். அதனால தான் இந்த லாபமாச்சு நிற்கிது. இல்லைன்னா வந்து வந்த லாபம் வந்து அப்படியே மருந்து கடைக்கே போயிட்டுருக்கோம். ஸோ வந்து இதுதான் நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய வேலை அப்படின்றதுனால என்னால் வீடியோ போட முடியல, சாரி மன்னிச்சுக்கோங்க. அப்புறமா சரி அவ்வளோதாங்க.
நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன். ஸோ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் இன்னும் ஏதாச்சும் டவுட்டு நான் எதனா விட்டுருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட் இருந்துச்சுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி நான் இந்த sendumalli பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் போய் பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.